Avadi மாநகராட்சியில் கழிவு நீரை போதிய உபகரணங்கள் இன்றி துப்புரவு பணியாளர்கள் கைகளால் சுத்தம் செய்யும் அதிர்ச்சிகர வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், இந்த வீடியோ பதிவு குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம். Avadi மாநகராட்சியில கழிவுநீரை போதிய உபகரணமின்றி துப்புரவு பணியாளர்கள் கைகளால் சுத்தம் செய்யும் அதிர்ச்சி வீடியோ வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை அடுத்த Avadi மாநகராட்சியில துப்புரவு பணியாளர்களுக்கு போதிய உபகரணங்கள் வழங்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு நீண்ட நாட்களாக இருந்து வருகின்றது. இந்த நிலையை பார்த்தோம்னா Avadi காமராஜர் நகர் பகுதியில் பணியாளர்கள் சிலர் உரிய உபகரணங்களின்றி கழிவுநீரை கால்வாயில் இறங்கி கைகளால் கழிவுநீரை சுத்தம் செய்தார்கள். விஷவாயு தாக்காத வகையில் போதிய முகக்கவசங்களோ பாதுகாப்பான கையுறைகளோ காலில் அணியக்கூடிய பூட்ஸ் இல்லாமல் அவர்கள் ஆபத்தான முறையில் தூய்மை பணியில் ஈடுபட்டார்கள். இந்த காட்சியில் நம்மால் நேரடியாக பார்க்க முடிந்தது. கடந்த ஓராண்டுக்குள் Avadi மாநகராட்சி பகுதியில் கழிவுநீரை சுத்தம் செய்யும் போது விஷ
அத்தியாவசிய பொருட்களுக்கு என்னைக்குமே டிமாண்ட் குறையாது. சூப்பர் மார்க்கெட் வச்சு மாசம் அஞ்சு லட்ச ரூபாய் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு ஃப்ரீடம் ஆப்பை பார்த்து கத்துக்கோங்க.
தாக்கி பலர் உயிர்ந்துள்ள நிலையில தற்போதும் அதே அவலநிலை தொடர்பாக சமூக ஆர்வலர்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. மேலும் அசம்பாவிதம் நடைபெறுவதற்குள் Avadi மாநகராட்சி அதிகாரிகள் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக Avadi மாநகராட்சி ஆணையர் தொடர்பு கொண்டு கேட்க முயன்றபோது அவருக்கு தொடர்பை எடுக்கவில்லை.